இந்த மாவட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் இல்லை, பாரதிய ஜனதா கட்சியில் சட்டமன்ற உறுப்பினர் இல்லை. ஆனாலும் இவ்வளவு நன்மைகளை செய்திருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி. ஆனால் இன்னைக்கு எல்லாம் சொல்கிறார்கள் தீண்டத்தகாத கட்சி. யார் தீண்டத்தகாத கட்சி? இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் தான் தமிழகத்திலிருந்து அப்புறப்படுத்த வேண்டிய கட்சி. இரண்டு பெரிய சமூகங்களுக்கு இடையிலே பிளவுவாதத்தை ஊடு இன்னைக்கு திணிக்க இருப்பது நமது தமிழக முதலமைச்சர் என்பதை நான் இந்த நேரத்தில் பகிரங்கமாக நான் குற்றம் சாட்டுகிறேன். ஆக அவர் சொல்கிறார் அங்காளி பங்காளி என்று சொல்லுகிறார். நான் சொல்கிறேன், இஸ்லாமியர்களை நாங்கள் மாமன் மச்சான் போல் பழகி கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம் என்று நான் சொல்லுகிறேன். இதுவரையிலும் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியை பொறுப்பேற்று பதினோரு ஆண்டுகள், பாரத நரேந்திர மோடி அவர் ஆட்சி விட்டு பதினோரு ஆண்டுகள் முடிவிட்டிருக்கிறது. ஏதாவது ஒரு இஸ்லாமியர்களுக்கு பாதிப்பு வந்திருக்கிறதா? இல்லை. பாதிப்பு வருவது போல் ஒரு பாவனையை ஏற்படுத்துகிறார் நமது முதலமைச்சர் என்று சொன்னால் அது நான் பகிரங்கமாக நான் என்னுடைய கண்டனத்தை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். இங்கே கருப்பு முருகானந்தம் பேசும்போது சொன்னார், திருப்பரங்குன்றத்திலே நாங்கள் தீபம் ஏற்ற வேண்டும், ஆனால் நீதிமன்றத்தை உத்தரவை நீங்கள் ஏற்க வேண்டும், அதை ஆவண செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டோம். எங்களை கைது செய்தார்கள். இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்துக்கு போயிருக்கிறார்கள். அந்த உச்ச நீதிமன்றம் அவரை திருப்பி அனுப்பியிருக்கிறது. உங்களுடைய அப்ளிகேஷனை கூட நீங்க சரியாக போட தெரியவில்லை என்று உச்ச நீதிமன்றம் இன்னைக்கு தமிழக அரசு இன்னைக்கு கேள்வி கேட்டிருக்கிறது. அந்த அளவுக்கு மோசமான இன்னைக்கு ஒரு ஆட்சி. எதெடுத்தாலும் உச்ச நீதிமன்றம். இன்றைக்கு வாக்காளர் சேர்ப்பு சார், அதற்கு உச்ச நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் திருப்பி அனுப்பியிருக்கிறது. ஜிஎஸ்டி உச்ச நீதிமன்றம் அதையும் திருப்பி அனுப்பியிருக்கிறது. நீட் தேர்வு உச்ச நீதிமன்றத்துக்கு போனார்கள், அதையும் திருப்பி அனுப்பியிருக்கிறார்கள். இவ்வளவு மோசமான ஆட்சி. கேட்டால் நாங்கள் தமிழுக்கு அதை செய்கிறோம், தமிழுக்கு எதை செய்கிறோம் என்று சொல்கிறார்கள். நமது பாரத நரேந்திர மோடி அவர்கள் அயோத்திக்கு போனாலும் சரி, ஐநா சபைக்கு போனாலும் சரி, எங்கேயும் தமிழும் தமிழ் கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பேணி காக்கின்ற பிரதம அமைச்சராக நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் விளங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு கூட காசியிலே தமிழ் சங்கமம் நடைபெறுகிறது. உத்தரப்பிரதேச மாநிலம் காசியிலே தமிழ் சங்கமம் இன்னைக்கு நடைபெறுகிறது, ஆண்டுதோறும் நடைபெறுகிறது. கன்னியாகுமரியிலிருந்து ட்ரெயினிலே போகிறார்கள், தென்காசியிலிருந்து வடகாசிக்கு ட்ரெயினிலே போகிறார்கள். காசி தமிழ் சங்கத்தை நடத்தி காட்டுவதற்காக. குஜராத்திலே தமிழ் சங்கமம். ஆக தமிழ் மீது இவ்வளவு பற்றும் பாசமும் அக்கறையோடும் செயல்படுகிற பிரதமர் நமது என்பதை, அதே நேரத்தில் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவிற்கு தமிழ் மொழியை இன்றைக்கு அங்கு பயிற்று வைக்கிறார்கள். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் ஆறு மொழிகளை, தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் எல்லா மொழிகளிலும் இன்றைக்கு ஏற்பாடு செய்து உத்தரப்பிரதேச மாநிலத்தில் பள்ளிக்கூடங்களில் அங்கே இன்னைக்கு தமிழை கற்கிறார்கள். இங்கே தமிழகத்தில் பள்ளிக்கூடங்களில் கஞ்சாவை விற்கிறார்கள்.
அங்கே தமிழை கற்கிறார்கள், இங்கே பள்ளிக்கூடங்களில் கஞ்சாவை விற்கிறார்கள். இவ்வளவு மோசமான ஒரு ஆட்சி இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு இந்தி வேண்டாம் என்று சொல்கிறார்கள். திமுக நடத்துகிற எல்லா பள்ளிக்கூடங்களிலும் எல்லா காலேஜிலும் இன்னைக்கு இந்தி பயிற்று மொழியாக இருக்கிறது. இந்திய வைத்தே இன்னைக்கு அவர்கள் இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இந்திய வைத்தே இன்னைக்கு என்று அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்ட வேண்டும். தேசிய ஜனநாயக கூட்டணி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாரதிய ஜனதா கட்சியோடு சேர்ந்து இதில் ஆட்சி அமைக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் உங்களை எல்லாம் அன்போடு கேட்டு, வரக்கூடிய காலங்களில் இதே கும்மிடிப்பூண்டி சட்டமன்றம் அது தேசிய ஜனநாயக கூட்டணி வெல்வதற்கு நீங்கள் அடிப்படையாக இருக்க வேண்டும். பக்கத்தில் இருக்கிற தாமரை குளத்து மக்கள் ஒரு ஓட்டு கூட போடக்கூடாது. நான் என்கிட்ட பேசின எல்லாருமே சொன்னாங்க. மாவட்ட தலைவர் சுந்தரம் சொன்னார், அண்ணன் சக்கரவர்த்தி அவர்கள் பேசும்போது சொன்னார்கள். என்ன சொன்னார்கள் சொன்னால், ஆனால் முன்னூறு ஓட்டு அதிகமாக இருக்கிறது சொன்னார்கள். நான் சொன்னேன், ஒரு ஓட்டு கூட இந்த பகுதியில் திமுகவுக்கு போட்டிருக்க கூடாது, எப்படி முன்னூறு ஓட்டு அதிகம் என்று சொல்லி சொன்னேன். ஒரு ஓட்டு கூட போடக்கூடாது. இன்னைக்கு பணம் கொடுத்து வென்று விடலாம் என்று கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு திமிரோடு இருக்கிறார்கள். இவர்களுக்கெல்லாம் நீங்கள் ஒரு ஆப்பு வைக்க வேண்டும் திமுகவினருக்கு. இன்னைக்கு கூட அவங்களுடைய கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள். கூட்டணி ஸ்ட்ராங்காக இல்லை. காங்கிரஸ் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் இனிமேல் வரக்கூடிய காலங்களில் தமிழக வெற்றி கழகத்தோடு சேருவதற்காக பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆக கூட்டணி ஸ்ட்ராங்காக இல்லை. எந்த கூட்டணி எப்படி ஸ்ட்ராங்காக இருந்தாலும் சரி, நிச்சயமாக தேசிய ஜனநாயக கூட்டணி, நான் போகிற இடங்களெல்லாம் பார்க்கிறேன், தருகின்ற வரவேற்பை பார்க்கிறேன், மக்களிடம் எழுச்சியை பார்க்கிறேன். வருகின்ற இடங்களில் நிச்சயமாக வருகின்ற காலங்களில் தேசிய ஜனநாயக கூட்டணி நிச்சயமாக வெல்லும் வெல்லும் நேரத்தை சொல்லிக்கொண்டு உங்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி தெரிவித்து மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.